நாள் வந்து குறைவா இருக்குங்க. இவருங்க முடிக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க, வீட்டுக்கு வாங்க, நாங்க உங்க வீட்டுக்கு வர்றோம். இது குறித்து முழு விவாதம் பண்ணிடலாம்.
சரிங்க.
எங்க அப்பா பெரியாரிஸ்ட், ஐம்பது வருஷமா பெரியார் கூட இருந்தவர்.
ஆ, அப்புறம் எப்படி நீங்க அப்படி பேசிட்டு இங்கேயே வந்து நீங்க எப்படி அவரை வந்து கேள்வி கேட்பீங்க?
இல்ல இல்லைங்க, அதாவதுங்க எப்படி தெரியுங்களா, இருக்கிறதுல வெட்டி ஒட்டி போடுறதா இன்னைக்கு இருக்கிற சூழல். சரி, இருங்க, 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 இருங்க. வெட்டி ஒட்டி போடுறதா அப்ப முழு விவாதத்தை பண்ணாதான் உங்களுக்கு விளக்கம் வரும். அதுக்கான எல்லா இருமா, அதுக்கானது எல்லாமே எங்கிட்ட தரவுகள் இருக்குது. எங்க அப்பாவோட பெரியாரோட புத்தகம் ஆயிரம் புத்தகம் இருக்குது, சரிங்களா? எங்க வீட்டு லைப்ரரியில தான் இருக்குது. உறுதியா அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். இது கால நேரம் இல்லை, எங்களுக்கு பன்னெண்டு நாள் தான் இருக்குதுங்கம்மா. ஆ, சரிங்களா? உங்க பேர் சொல்லுங்க.
என்னடா இது புது உருட்டா இருக்கு? அப்போ சீமான் வந்து பெரியார் திட்டலையோ, வெட்டி ஒட்டிட்டாங்களா? அதான் சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? நாடே அல்லோல கொல்லோல பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ சீமான் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடலாம, நான் சொல்லப்பா வெட்டி ஒட்டாங்கன்ட்டு. அவர் வந்து ஆதாரம் இருக்கு, ஒழிச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை விட என்ன பெரிய விஷயம்னாக்கா, இவர்கிட்ட ஆயிரம் புத்தகம்லாம் இருக்காங்களா பெரியார் புத்தகம். ஆஹ் சீமான் என்ன சொல்லிட்டு இருக்கிறாருனாக்கா, எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சிருக்கிறாங்க, பொட்டுக்குள்ள வச்சு பூட்டி வச்சிருக்கிறாங்க, நாட்டுடைமையாக்குங்க, அப்புறம் எடுத்து சொல்றேன்ட்டு. உங்க கட்சிக்காரரை வச்சிருக்காருன்னு என்ன அது உங்களுக்கு தெரியலையோ? போய் அவர்கிட்ட கேட்டு வாங்கலேன். அதாவது ஈரோடு இடைத்தேர்தலில் வாக்கு கேட்டு சென்ற வேட்பாளர்கிட்ட அங்க உள்ள மக்கள் என்ன பண்றாங்கன்னாக்கா, இன் பெரியாரை திட்டிட்டு நீ ஓட்டு கேட்க வருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு அந்த சகோதரர் என்ன சொல்றாருனாக்கா, வெட்டி விட்டுட்டாங்க, நம்ம தனியா பேசிக்குவோம், எலெக்ஷன் முடியட்டும், எங்களுக்கு நேரமே இல்லை, இதுக்கு தானே வந்தீங்க, ஓட்டு கேட்க தானே வந்திருக்கிறீங்க, ஓட்டு கேட்க வந்த உங்கள்கிட்ட தானே அவங்க சொல்றாங்க, ஏன்டா பெரியாரை திட்டிட்டு எங்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்பியான்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் சொல்ற விட்டு நேரம் இல்லையா அவருக்கு? என்னத்தை சொல்றது போங்க. இது என்ன பிரமாதம், இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குங்கிற மாதிரி இந்த ஸ்பெஷல் ஐட்டத்தையும் பார்த்துட்டு வாங்க.
பொதுவா கட்சியில என்ன தெரியுங்களா, இப்ப வந்து எல்லா கட்சிக்காரும் மது ஒழிக்கிறதுன்னு சொல்றீங்க. ஆனா கட்சியில இருக்கிற உறுப்பினர் பஸ் குடிக்காம இருக்கிறதுக்கு நீங்க என்ன ஏற்பாடு பண்ணுவீங்க?
கேள்வி கேட்கிறான்னு, நீங்க உங்க தலைவரே குடிக்கிறாரு அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கறத விட்டுவிட்டு நீங்க என்னென்ன தொண்டர்கள் குடிக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க?